நம்ம விவசாய பயணம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பயணத்தில் நம்ம பார்க்க போறது ஒரு donkey farm, அதாவது ஐந்திணை donkey farm அப்படின்னு சொல்லி முசிறி பக்கத்துல திரு ராஜு அவர்கள் இந்த donkey farm வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. திரு ராஜு சார் வந்து ஒரு அட்வொகேட்டாக இருந்தாலும் சாருக்கு வந்து இந்த மிருகங்கள் மேல இருந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு ஈர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுல சார் வந்து ஒரு டாங்கியை வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதை பத்தி அவர் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து அவரோட பண்ணையில ஒரு 27 கழுதைகளை வச்சு அது மூலியமா பால், கோமியம், லத்தி இது எல்லாத்தையுமே வந்து மக்களுக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஐந்திணை ஃபார்ம் இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா சாரும் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க.
வணக்கங்க. வணக்கம் வணக்கம்.
சார் அந்த சேனலை பத்தி சொல்லுவாங்க, சொல்லுங்க சார்.
வணக்கம். என்னோட பேரு ஐயா சொல்லிட்டாங்க. எங்களோட சேனல் வந்து ஐந்திணை donkey பிசினஸ். உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு கழுதையை பத்தியான முழு விவரங்கள் தெரியும். முழு விவரங்கள்னா A to Z வந்து கழுதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது தேவைகளா இருந்தாலும் நீங்க என்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். சாரோட நம்ம விவசாய பயணம் அவங்க வந்து அருமையா இங்க பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்க இங்க வந்ததுக்கு. உங்களோட பயணம் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Right sir. இன்னைக்கு நம்மளோட பயணத்துல நம்ம வந்து இந்த கழுதை வளர்ப்பை பத்தி தான் பார்க்க போறோம். நம்மளோட பயணத்துல இன்னைக்கு இது ஒரு எபிசோடா இருக்கலாம். ஆனா சாரோட அவரோட யூடியூப் சேனல்ல இந்த டாங்கியை பத்தின ஃபுல் வீடியோ அவர் எப்பவுமே உங்களுக்கு அதுல காத்துட்டு இருக்கு.
ஐந்திணை donkey பிசினஸ்
நீங்க அதுலயுமே முழு விவரத்தை பாத்துக்கலாம். இன்னைக்கு நம்மளோட வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட பேர் ராஜு. ஆக்சுவலாக நான் வந்து ஐந்திணை கழுதை பண்ணை ஒன்று வச்சிருக்கிறேன். உங்க எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ என்னை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகம். நான் வந்து பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா MABL படிச்சிருக்கேன். ஆக்சுவலாக வந்து அட்வொகேட்டு. என்னோட ஹாபி வந்து என்னன்னா கழுதைங்களை பார்த்துக்கிறது. கழுதைங்கன்னு எல்லா விலங்குகளையும், கழுதை மட்டும் இல்லை, கழுதை கத்துது பாருங்க சொன்ன உடனே. யதார்த்தமா என்ன பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஹாபிங்கிறது விலங்குகளை பாதுகாக்கணும் அப்படின்னு. நான் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியே, 30 இல்லை ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஃபார்ம் வச்சிருந்தேன். அதில் ஆடு மாடு வச்சிருந்தேன், கோழி வச்சிருந்தேன், எல்லா வகையான விலங்குகள் வச்சிருந்தேன். அதில் வந்து கழுதையும் சேர்த்து வச்சிருந்தேன். அப்போ ஒரு 2 கழுதை 3 கழுதை தான் இருந்துச்சு. அப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து அதெல்லாம் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் நான் எந்த விலங்குகளும் நான் வளர்க்கல. அதுக்கப்புறம் நான் கொரோனாவுக்கு முன்னாடி, பேண்டமிக்கு முன்னாடி நான் யோசித்தேன், என்ன பண்ணலான்னு யோசித்தேன். அப்படின்னு யோசிக்கும் பொழுது எல்லாருமே ஆட்டு பண்ணை வச்சிருக்காங்க, கோழி பண்ணை வச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து யதார்த்தமா பார்த்தீங்கன்னா ஆடு மாடு குதிரை எல்லாத்துக்குமே இருக்கு. கழுதைக்கு அப்படின்னா எதுவுமே கிடையாது. அது இல்லாம அது அழிஞ்சு வர ஒரு விலங்கினம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கழுதைங்களை வந்து ரெஸ்கியூ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு 5 வருஷம் ஆச்சு. பேண்டமிக்கு முன்னாடி ஒரு 5 கழுதையை வச்சு பண்ணேன். அதை ரெஸ்கியூ பண்ண கழுதைகள் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்பு ரொம்ப இடத்துல தேடி தான் பிடிச்சேன். ஏன்னா வந்து கழுதைகளை வந்து சுமை தூக்குறதுக்காக வச்சிருப்பாங்க. ஒரு 7 வருஷத்துல அதுக்கு ஒழுங்கா பராமரிப்பு இல்லாம டக்குன்னு இறந்து போயிருங்க. கழுதை ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு 1500 கழுதைகள் இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம் இப்ப இருக்க சூழலுக்கும். அப்ப நிறைய இடத்துல நான் அலைஞ்சு தான் நான் வந்து கழுதைகளை வந்து நம்ம கிடைச்சிச்சு. அதில் ஒரு 5 கழுதையோட தான் இந்த ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணேன். யதார்த்தமா என்னோட ஹாபி அப்படின்னு பார்க்கும் பொழுது அதை அப்படியே வந்து பிஸ்னஸாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சோம். ஃபார்மிங் அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு கழுதை வளர்க்கணும்னா அதை ஆள் போடணும், தண்ணி கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், அதுக்குன்னு ஒரு பராமரிப்பு வேணும், செலவாகும். அந்த பராமரிப்பு செலவை நம்ம வந்து மீட் பண்ணணும். அதை வந்து எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து கழுதையோட பால், அதோட கோமியம், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு லத்தி இதுல இருந்தா நம்மளுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கும்போது சின்ன சின்ன வருவாய் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால எல்லாத்தையும் சமாளிச்சு கொண்டு போயிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, என் கூட 2 பேர் இருக்கானுங்க, 3 பேர் இருக்கானுங்க பாருங்க. இவங்கெல்லாம் என் கூடயே தான் இருக்காங்க. எல்லா விலங்குகளும் அப்படிதான். ஆனா என்னை பார் யோகம் வரும் அப்படின்னு சொன்ன ஒரே விலங்கு கழுதை தான். கழுதையை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்துச்சு. எல்லாத்தையுமே பாதுகாக்கிறாங்க, கழுதையை பாதுகாக்கிறதுக்கெல்லாம் யாரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு சூழல்ல நம்ம வந்து கழுதையை தேர்ந்தெடுத்தேன். ஏன்னா கழுதை வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடியது, பழங்காலங்களில் சப்போர்ட்டிவா இருந்திருக்கு.
அப்படிங்கும்போது அதற்கிட்ட நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு, அதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். அதே மாதிரி அதை வளர்த்தா நிறைய இன்கம் வரும். அதையும் கொண்டு போகும்பொழுது நிறைய இன்கம் வரும் பொழுது நிறைய வருவாய் வந்துச்சு அப்படின்னா அந்த விலங்கு கண்டிப்பா எல்லாரும் வளர்ப்பாங்க. வளர்க்கும் போது கழுதையோட பெருக்கம், இனப்பெருக்கம் வந்து அதிகமாகும், நிறைய அதோட தொகை வந்து அதிகமாகும். அவ பொருளாதார ரீதியாகவும் ஒரு நல்ல உதவியா இருக்கும் மக்களுக்கு, சின்ன சின்னவங்களும் எடுத்து செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் பண்ணேன். யதார்த்தமா பாத்தீங்கன்னா சார், நம்ம நாட்டிலே ஒரு கழுதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2.5 லட்சம் கழுதைகள் தான் அதிகமா இருக்குங்க. கழுதைன்னு பாத்தீங்கன்னா அதோட பூர்வீகம் வந்து பாத்தீங்கன்னா எத்தியோப்பியான்னு சொல்றாங்க, ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ். அப்படிங்கும் பொழுது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த குஜராத், ராஜஸ்தான், ஊபி எல்லா இடத்துலையும் இருக்கு. ஹெலாரி அப்படிங்கிற ஒரு வகையான கழுதைகள், அதே மாதிரி 2-3 இனங்கள் இருக்கு. முக்கியமா வந்து நம்ம நாட்டில் இருக்க கழுதை, நம்ம ஊர் கழுதை அப்படின்னு பார்க்கும்போது அதோட இனம் இன்னும் கண்டுபிடிக்கலன்னா இது எல்லாமே குட்டை ரகமா இருக்கும் பாருங்க, எல்லாமே குட்டை குட்டையா இருக்கும். உங்களுக்கு வந்து ஹெலாரி இந்த கழுதைகள் வந்து பார்த்தீங்கன்னா குதிரை மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது இனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமா வந்து ஒரு 3 இனங்கள் தான். அப்படிங்கும்போது மற்ற நம்ம ஊர் கழுதைங்களுக்கு இன்னும் பேர் வச்சு இந்த இனம் தான் அப்படின்னு ஒன்றும் கண்டுபிடிக்கல சார். ஆக்சுவலாக சார் எல்லாம் சொல்றாங்க கோவேரி கழுதை வந்து ஒரு குதிரைக்கும் அது இல்லாமல் ஒரு குதிரைக்கும் அது இல்லாமல் ஒரு கழுதைக்கும் சேர்ந்து இனப்பெருக்கம் ஆகிறதான் கோவேரி கழுதைன்னு சொல்றாங்க. எனக்கு ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி இனப்பெருக்கம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல சார். ஆக்சுவலாக கோவேரி கழுதை அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் கோவேரி குட்டை ரகத்தை வந்து கோவேரி கழுதைன்னு சொல்றாங்க. நான் இன்னும் அதை சயின்டிஃபிக்காக உள்ள போகலை. ஆனால் இல்லை, 80% அப்படி கிடையாது. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஏன்டா இவன் பேர் குபேரன். என்னது இவன் பேர் குபேரன். ஆக்சுவலாக வந்து இது இந்த வகை வந்து ஹெலாரிங்க. இது வந்து இந்த குஜராத், ராஜஸ்தான்ல இருக்கிறது. ஆனால் வந்து இது குதிரை மாதிரி இருக்காது, கழுதை மாதிரி இருக்குங்க. ஆனால் அருமையான ஒரு கழுதை இது. கழுதை பராமரிப்புங்கிறது என்னன்னா எல்லாமே ஆடு மாடுகள் மாதிரி தான் பராமரிப்பு. என்ன வித்தியாசம் அப்படின்னா எல்லாருமே கேட்பாங்க, எல்லாமே கழுதை என்னடா பேப்பர் தானே சாப்பிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா ஆடு மாடும் பேப்பர் சாப்பிடும். நீங்க ரோட்ல பார்த்துருப்பீங்க, கிராமத்துல இருந்தாலும் சரி டவுன்ல இருந்தாலும் ஆடு இருந்து மாடுல இருந்து எல்லாமே பேப்பர் தான் சாப்பிடுது. ஏன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி வந்து கோந்து இருக்கும். மைதாவை வந்து தானே போட்டு தான் அந்த கோந்து தயார் பண்ணுவாங்க. அந்த மைதா சாப்பிட்றதுக்காக அந்த இதை கடிச்சு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும். அதே மாதிரி தான் கழுதை. கழுதை வந்து பேப்பர் சாப்பிடாது. முக்கியமா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யதார்த்தமா சொன்னோம்னா இதோட பராமரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வைக்கோல் தான் நம்ம கொடுக்குறோம். வைக்கோல் கொடுக்குறோம், தட்டை கொடுக்குறோம், அதுக்கப்புறம் உங்களுக்கு கடலைக்கொடி சாப்பிடும். இது எல்லாமே சாப்பிடும். கடலை கத்துது நல்ல அதிர்ஷ்டம் தான். நீங்க பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் அதிர்ஷ்டம். இந்த சவுண்டை விடாம கேளுங்க, ஃபுல் வீடியோ பாருங்க. அப்ப இந்த சவுண்டு உங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு சவுண்டு. இதுக்கே காசு கொடுத்து சவுண்டு என்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போறாங்க. ரெக்கார்ட் பண்ணி சவுண்டு கொடுத்துட்டு இருக்கேன். அதனால சவுண்டை ஃபுல்லா கேளுங்க, நல்லதுதான். ஃபுல் வீடியோ பாருங்க. இப்போ பராமரிப்பு இதுக்கு நாங்கள் என்ன கொடுக்குறோம்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் எல்லாமே ட்ரை ஃபுட் தான் கொடுக்குறோம். பச்சை தீவனங்கள் பார்த்தீங்கன்னா அது புல்லு சாப்பிடுங்க. பச்சை தீவனம் புல்லு சாப்பிடும்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடு மாடு பராமரிப்புக்கு வந்து செலவு அதிகமாகும். ஏன்னா அதுக்கு வந்து பால் உற்பத்தி ஆகணும், ஃபேட் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் வந்து சொசைட்டிலாம் எடுப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் கழுதை பால் அப்படிங்கிறது தாய்ப்பால் மாதிரி இருக்குது, ஒரு மருத்துவ குணம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்படிங்கும்போது இதோட பராமரிப்பு இதுதான் நான் கொடுக்கறது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து சாப்பாடு கான்சன்ட்ரேட் ஃபுட் அப்படின்னு கொடுக்கும் பொழுது அதுக்கு வந்து கேழ்வரகு, அதே மாதிரி கம்பு, சோளம், அதே மாதிரி உங்களுக்கு கடலைப்பருப்பு, இந்த மாதிரியான இதை வந்து நல்லா சாப்பாடு மாதிரி நல்லா செஞ்சு காய வச்சு கூழு மாதிரி பண்ணி அதை வந்து தண்ணியோட சேர்த்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இது வந்து அதோட சாப்பாடுங்க. சாப்பாட்டுக்கு அப்புறம் போனால் வாரத்துக்கு ஒரு நாள் குளிப்பாட்டணுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் நாங்கள் குளிப்பாட்டுவோம். அந்த குளிப்பாட்டுறது ஏன்னா வெயில் காலத்தில் வாரத்துக்கு ஒரு நாள் குளிப்பாட்டி ஆகணும். ஏன்னா நம்ம குளிப்பாட்டினா 1 டிகிரி 2 டிகிரி என்ன ஆகும், ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து சூடு இன்க்ரீஸ் ஆயிரும். அப்போ அதுக்கு என்ன பிரச்சனை வரும், வயிறு வலி வரும். அப்போ வயிறு வலி வரும், ஸ்கின் பிரச்சனை வரும். அப்போ வாரம் வாரம் நம்ம என்ன பண்ணணும், அதை வந்து நம்ம குளிப்பாட்டி ஆகணும். அது இல்லாமல் அது மேலேயும் நம்ம சுத்தம் பண்ணி ஆச்சு. இந்த கழுதைக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இந்த கழுதையை நம்ம சுத்தம் செய்யணும். ஏன் எப்படி சுத்தம் செய்யணும் அப்படின்னா இதுக்குன்னு தன கருவிகள் இருக்கு. அதை வச்சு சுத்தம் செய்யும்போது அது மேலே இருக்கிற என்ன ஆகும், செல்ஸ், டெத் செல்சஸ் வந்து போயிட்டு புது செல்ஸ் வந்து உருவாகும். அப்படிங்கும்போது அதோட ஸ்கின் வந்து பள பளபளன்னு இருக்கும். அப்போ இதை குளிப்பாட்டுறது. இதுக்கு மேக்சிமம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால நோய் வந்து அதிகமாக வராதுங்க. வயிறு வலி அதிகமாக வரும், ஸ்கின் டிசீஸ் வரும். இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இதுதான் இதோட பிரச்சனை. வேற வந்து உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடுப்பூசி. ஹெல்த் ரீதியாக பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் வச்சு நம்ம கண்டிப்பாக டாக்டர் தேவைப்படுவாங்க. நம்ம வந்து இதுக்கு பூச்சி மருந்து கொடுத்தாகணும். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ 6 மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்தாகணும். ஆக்சுவலாக அது வந்து டாக்டரை வச்சு தான் கொடுத்தாகணும். ஏன்னா அதோட வெயிட்டு இருக்கும், அந்த வெயிட்டுக்கு அளவு தான் வந்து கொடுத்தாகணும். அது டாக்டர்ஸ் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். வேற பராமரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் தண்ணி, மத்தியானம் தண்ணி, 2 டைம் தண்ணிங்க. இதான் இதோட பராமரிப்பு. கழுதை மூலமா வருமானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சார், இது கூட இருந்தாலே வருமானம் தான் சார். ஏன் அப்படி சொல்றேன்னா இதோட ஒவ்வொரு விஷயமும் காசுங்க. இங்க போடுற லத்தியிலிருந்து, கீழே இருக்க லத்தியிலிருந்து, அதோட கோமியத்திலிருந்து, அதோட பாலிலிருந்து, ஈவன் அதோட முடியிலிருந்து, ஈவன் அது முடி மட்டும் இல்லைங்க, அது புரண்ட மண் இருக்குல்ல, அது அந்த கழுதை வந்து கீழே வந்து படுத்து புரளும். அதை எடுத்து அவங்க வந்து அதுல மருந்து இருக்குன்னு வாங்கிட்டு போறாங்க. இது ஒரு மருத்துவ கிடங்குன்னு சொல்றாங்கங்க. Not only மருத்துவம் மட்டும் இல்லை, இந்த பால்ல இருந்து எல்லாமே சேல் பண்ண. வேல்யூ ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா இதோட வருமானம்னு பார்க்கும்போது வேல்யூ ஆர்டர் வந்து சோப்பு இதில் நாங்கள் தயார் பண்ணுறோம், க்ரீம் தயார் பண்ணுறோம், அதே மாதிரி உங்களுக்கு வந்து சாம்பிராணி தயார் பண்ணுறோம். அது மாதிரி நம்ம நிறையா விஷயத்தை இதில் சொல்லிக்கிட்டே போகலாங்க.
வருமானங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் மொத்தமாக மற்றவங்க சொல்கிறாங்க, யூடியூப்ல சொல்கிறாங்க 7000 10,000 அப்படியெல்லாம் கிடையாதுங்க. யதார்த்தமாக இது ஒரு தொழிலுங்க. தொழில்னா எப்படின்னா இதெல்லாம் வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் பண்ணணும். யதார்த்தமாக போயிட்டு பக்கத்து ஊருக்காரன் வந்து வாங்கிடுவான், பாலை மட்டும் கான்ட்ராக்ட் ஃபார்மிங்கில் பண்ணிடலாம் அப்படியெல்லாம் பண்ண முடியாது. ஸோ போய் காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனி எல்லாம் வாங்கிடுவான் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறதெல்லாம் போய் அதெல்லாம் நம்ப வேண்டாம். யதார்த்தமாக இந்த கழுதைப்பாலை நீங்கள் தான் சேல் பண்ணணும். அந்த கழுதைப்பாலை சேல், அதுவும் 100 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. அப்படியா? உண்மைதான், 100 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. ஏன்னா அதில் ஃபேட்டு கிடையாது. நீங்கள் ஃப்ரீசரில் போட்டு நல்லா வச்சுக்கலாம். அதில் சோப்பு, க்ரீம் இந்த மாதிரி தயார் பண்ணி நல்லா பிராண்டிங் பண்ணி வைக்கலாம். ஒரு காலகட்டத்திலலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரை வச்சு ஒரு ஹோல்சேலர் இருப்பான், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பான், இவங்களை நம்பி தான் ஒரு பொருளை சேல் பண்ண முடியுங்க. இப்போல்லாம் மார்க்கெட்டிங்லாம் ரொம்ப ஈஸிங்க. ஆன்லைனில் நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. ஆன்லைன்லேயே நீங்கள் உங்கள் பொருளை சேல் பண்ணிக்கலாம். நிறைய வாய்ப்புகள் ஒரு இடத்துல இல்லை, உலகம் ஃபுல்லாக நீங்கள் சேல் பண்ண முடியும். நிறைய வருமான வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார், யதார்த்தமாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போட்டுக்கிட்டு இருந்தோமா, இல்லை 50 வருஷத்துக்கு முன்னாடி தடுப்பூசி போட்டோமா, அப்போ என்னது, அப்போ எப்படி, அப்போ அந்த டயத்தில் கழுதை பாலை தான் கொடுப்பாங்க ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி. அது என்னது கழுதை பாலுங்க? கழுதை பாலுங்கிறது ஒரு ஆன்டிபயோட்டிக்குங்க. இப்போ நீங்க தடுப்பூசி போடுறது எல்லாமே வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் தான். நம்ம உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கறத நம்ம தடுப்பூசி போடுறோம். இந்த கழுதைப்பாலில் ஆன்டிபயோட்டிக் இருக்கு. ஆன்டிபயோட்டிக் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். அப்போ குழந்தைக்கு நோய் வராது. இதுதான் வந்து யதார்த்தம்.
சார், நம்மகிட்ட மொத்தம் எத்தனை கழுதைகள் இருக்கு சார்?
சார் நம்மள்ட்ட இப்போதைக்கு வந்து ஒரு 27 கழுதைங்க இருக்குங்க சார். எல்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டோம்.
ஓகே சார், இப்போ நம்மக்கிட்ட வந்து வேல்யூ ஆடட் சர்வீசஸ் அப்படின்னா என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் நம்மக்கிட்ட கிடைக்கும் சார்?
நம்மள்ட்ட வந்து வேல்யூ ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா சோப் கிடைக்கும், லிப் ஃபார்ம் கிடைக்கும், க்ரீம் கிடைக்கும், சாம்பிராணி கிடைக்கும். வேல்யூ ஆர்டர்னா இப்போ நான் சொன்னது தான் கிடைக்கும். அது இல்லாமல் வந்து பதப்படுத்துனது பார்த்தீங்கன்னா கழுதையோட லத்தி கிடைக்கும் நம்மள்ட்ட. அது வந்து டைரெக்டாக கிடைக்கிறதா, அதை நம்ம ட்ரை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் கோமியத்தை பாதுகாத்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். கோமியம் நம்மள்ட்ட கிடைக்கும். கழுதையோட முடி சேல் பண்ணுறோம். கழுதை முடி கிடைக்கும் நம்மள்ட்ட. உங்களுக்கு ஈவன் வந்து கழுதை பொம்மை கூட கிடைக்குங்க சார். காசு கஸ்டமைஸ்டாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் பொம்மை வேணும் அப்படின்னா நாங்கள் கழுதையோட பொம்மை தயார் பண்ணி கொடுப்போம். அது நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்
சரி சார், கழுதை பாலோட விலை அப்படின்னா எவ்வளோ சார் கொடுப்பீங்க?
சார். நம்ம கொடுக்குறது ரீட்டெயிலாக வந்து கேட்டாங்கன்னா கழுதையோட ரீட்டெயிலாக ஒரு 100 ml கேட்குறாங்க, ஒரு 10 ml கேட்குறாங்க அப்படின்னா லிட்ரு வந்து 5000ங்க.
மொத்தமாக ஒரே 1 லிட்டர் வேணும் அப்படின்னா 3000 கொடுப்போம். பால் வந்து வியாபாரம் போயிட்டு இருக்குங்க. ஆனால் பாலை மட்டும் வச்சு நம்ம பண்ண முடியாதுங்க தொழில். என்னைக்கு நீங்கள் வேல்யூ ஆர்டர் பண்ணுறீங்களோ அன்னைக்கு தான் ஒரு 2 கழுதை வச்சு நீங்கள் பால் வியாபாரம் பண்ணலாம். ஒரு 10 கழுதை வச்சிங்கன்னா நிறைய பால் வரும், நீங்கள் சேல் பண்ண முடியாது. அப்போ 10 கழுதை வச்சு நீங்கள் பண்ணுறீங்கன்னா யதார்த்தமாக நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து வேல்யூ ஆர்டர் பற்றி தெரிஞ்சிருக்கணும். சோப்பு தயார் பண்ணணும், சாம்பிராணி தயார் பண்ண தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம சொல்லி தருவோம். சாரி, தெரிஞ்சாதான் நம்ம பண்ண முடியும். கழுதை வளர்ப்பை பற்றி முக்கியமாக சொல்லணும்னா ஒரு 5 கழுதை இருந்தால் போதுங்க, 3.5 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். அப்படியா? உண்மைதான், பொய் சொல்லலை. 3.5 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். எப்படி சம்பாதிக்க முடியும்? பிஸ்னஸாக பண்ணலாம், சம்பாதிக்கலாம். இப்போ நீங்கள் கேட்டிருக்கீங்க பால் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாலை பொறுத்தவரை உங்களுக்கு கழுதை பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுதை பால் வந்து ஏன் கெட்டு போகாது? கழுதை பால் வந்து ஏன் கெட்டு போகாதுன்னா அதில் 0.5 to 1.5 அளவுக்கு தான் என்ன இருக்குது, ஃபேட் இருக்குது. மற்ற எல்லா அனிமல்லையும் 4, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4லேருந்து 6 கூட இருக்குது பஃபலோலெல்லாம். அப்போ அதுக்கு சீக்கிரம் கெட்டு போயிடும். அப்போது இதில் ஃபேட் இல்லாதனால தான் இது கெட்டு போகலை. ஃபேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கெட்டு போயிடும். அப்போ ஏன் இதை ஏன் 100 நாள் வைக்கலாம், 200 நாள் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இதில் ஃப்ரீசரில் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அது பாட்டுக்கு இருக்கும். இந்த கழுதைப்பாலை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியாக டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிள், நைட்டில் ஒரு 8 மணிக்கு நீங்கள் கொரியர் பண்ணீங்கன்னா அடுத்த நாள் காலைல 10-11 மணிக்கு போய் சேர்ந்துடும். அப்போ அது வரை கெட்டு போகாது. அப்போ பால் கெட்டு போகாது. அப்போ பாலை 100 நாள் பாதுகாக்கலாம்னு சொல்கிறேன். அப்போ எப்போனாலும் அதை சேல் பண்ணலாம், கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் கழுதை பால்லேருந்து வேறு என்ன பண்ணலாம்? கழுதை பால்லேருந்து சோப்பு தயார் பண்ணலாம். அது எதுக்கு நல்லதுங்க? ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு என்ன ஸ்கின்னுக்கு நல்லது அப்படின்னா அந்த சோப்பில் இருக்க பால், அதுக்குள்ளே சேர்க்குற எண்ணெய்கள் எல்லாமே வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின்னுக்கு வந்து ஸ்கின் டிசீஸ் எல்லாம் கண்டிப்பாக வராது. ஸ்கின்னு நல்லா பிரைட் ஆகும். உண்மைதாங்க. நம்ம சோப்புல இருந்து நம்ம தேய்க்கும் பொழுது என்ன ஆகும்னா அந்த ஸ்கின்னுக்குள்ளே எல்லாம் அதில் உள்ள இருக்க எசன்ஸ் எல்லாம் போகும். நல்ல சோப்பு இல்லை, கெட்ட சோப்பு, நீங்கள் நல்ல சோப்பை பயன்படுத்தலைன்னா உங்கள் ஸ்கின் எல்லாம் ட்ரை ஆகும், நாளைக்கு ஸ்கின் டிசீஸ் வரும். ஆனால் கழுதைப்பால் சோப்பை நீங்கள் பயன்படுத்தும் போது கரெக்டான சோப்பை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா அந்த ஸ்கின் டிசீஸ் இதெல்லாம் எதுவுமே வராது. நல்லா உங்கள் ஸ்கின்னு பிரைட்னஸ் கிடைக்கும், நல்லா பளபளன்னு ஆகும். இதில் நம்ம தயார் பண்ணலாம். அது இல்லாமல் இதில் க்ரீம் தயார் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம காஸ்மெட்டிக்ஸில் ஸ்கின் கேர் சம்மந்தமான பொருட்கள் வந்து நிறைய அதில் தயார் பண்ண முடியும், வேல்யூ ஆடட் பண்ண முடியும். அப்படிங்கும்பொழுது நம்ம பிராண்டிங் பண்ணி சேல் பண்ணுறது அருமையாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக வந்து பாலை பற்றியானதுங்க. அடுத்தது வேல்யூ ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுதையோட லத்திங்க, ஃபீமேல் donkey டங் பெனிஃபிட்ஸ் சொல்லுவோம். பெண் கழுதை லத்தியின் பயன்கள்.
நீங்கள் போட்டு பாருங்கள் கூகுளில் பெண் கழுதை லத்தியின் பயன்கள் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அந்த பெண் கழுதை லத்தியிலேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் கழுதை லத்தி வந்து நிறைய வந்து மெடிக்கல் ஜேர்னல்ஸே இருக்குது. நீங்கள் வந்து கூகுளில் ஸ்டடி பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சயின்டிஃபிக்காக இந்த மண்டைக்குள்ளே உங்களுக்கு புண்ணு இருந்தால் கூட ஆறி போயிருங்கிறாங்க. எப்படின்னா, அந்த லத்தி இருக்குல்ல, அந்த லத்தியை வந்து நல்ல நெருப்பு போட்டு அது மூக்கு இழுக்கணும். ஒரு நல்ல சுகமாக இருக்கும் அந்த அதை இழுக்கும் பொழுது. அது உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். பெண் கழுதை லத்தி ஈவன் வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அல்சர், இது எல்லாமே அதில் சரி பண்ண முடியும். அதுலேருந்து வேல்யூ ஆர்டராக நாங்கள் வந்து சாம்பிராணி தயார் பண்ணுவோம். அது இல்லாமல் சித்தா டாக்டர்ஸு, நாட்டு வைத்தியம் பண்ணுறவங்க எல்லாமே இதை வாங்கி அவங்க பயன்படுறாங்க. கோமியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடியாக கிடைக்கிறது தான். அதை மருத்துவத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. என்ன மாதிரி மருத்துவத்துக்கு ஸ்கின் சம்மந்தமாக சொல்கிறாங்க, கேன்சர் சம்மந்தமாக சொல்கிறாங்க, எல்லாமே சித்தா டாக்டர்ஸும் நாட்டு வைத்தியர்கள் தான் சொல்கிறாங்க. அதோட ஃபார்முலாஸ் என்ன அப்படிங்கிறது வந்து எனக்கு ஐடியா கிடையாது. ஏன்னா அது டாக்டர் தான் அவங்க பண்ணுறாங்க. நல்லதுதான், சவுண்டை கேளுங்க, ஃபுல் வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த சவுண்டை கேட்கறது கொடுத்து வச்சிருக்கணும். நிறைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டம் இருக்கு. ஃபுல்லாக கேளுங்க. ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம ஸ்டார்ட் சொல்லுங்க சார். இப்போ இதுலங்க பால் சொல்லிட்டேன், கோமியம் சொல்லிட்டேன், லத்தி சொல்லியிருக்கேன், ஈவன் கழுதையோட முடி சொல்லியிருக்கேன். இது எல்லாமே சேல்ஸ் தான். ஈவன் கழுதை உருண்டை மண் இருக்கு, அதுவும் சேல்ஸ் தான். சார் இதை வச்சுட்டு பெரிய விஷயம் பண்ணலாங்க, கோடீஸ்வரர் ஆயிடலாங்க. பொய் சொல்லலை, உண்மையை தான் சொல்றேன், யதார்த்தமா சொல்றேன். கழுதை எல்லாமே நாங்கள் என்ன பண்றோம்னா, நாங்கள் இயற்கை விவசாயத்துக்கு தேவையான இடுபொருட்கள் தயார் பண்றோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை விவசாயம்னா பஞ்சகாவியம் சொல்லுவோம். பஞ்சகாவியம், மூலிகை கரைசல், ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், அதே மாதிரி மீன் அமிலம், இந்த மாதிரி நிறைய லிக்விட் ஐட்டம் வந்து நம்ம பண்றோம். லிக்விட் ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து விவசாயத்துக்கு பண்றோம், வீட்டு தோட்டத்துக்கும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சார், இது வரைக்கும் உங்களோட ஐந்திணை பண்ணையை பற்றியும் அந்த ஐந்திணை பண்ணையில் உள்ள கழுதை வளர்ப்பு பற்றியும் நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம், நன்றி.